முகி, நிரஞ்சன் பாவம், அவனோட அருமை அவனுக்கு தெரியல. அவன் எப்படி வாழ வேண்டியவன் அவனுக்கு புரிய வச்சோம்னா எல்லாம் சரியாயிடும் என்று அவள் சொன்னவுடன் முகிலன் புரியாமல் குழப்பத்துடன் அவளை பார்த்தான். முகிலன், நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியல அப்பு என்றான். எனக்கு நிரஞ்சன் கிட்ட இருந்து தப்பிக்கணும், உனக்கு நந்தினி கிட்ட இருந்து தப்பிக்கணும் என்று அவள் பேசிக் கொண்டிருக்க முகிலன், இரு இரு, நான் எதுக்கு நந்தினி கிட்ட இருந்து தப்பிக்கணும், முதல்ல நான் எங்க அவகிட்ட மாட்டினேன் என்று அவன் கேட்க, அதற்கு அபர்ணா, நேத்தி அவ பெட்ரூம்குள்ள போனது யாரு, நீ தானே? சரி போனோம்னு வந்தோம்னு இருந்தியா, நேத்தி என்னமோ அவ பயந்து போயிட்டான்னு சொன்ன, ஆனா தைரியமா இன்னைக்கு கால் பண்றா, அத்தனை தடவை வார்ன் பண்ண, லூசு பயலாட்டம் வலிய போய் மாட்டிக்கிட்ட என்று அவனை கத்தினாள். உடனே முகிலன், அதுக்குதான் நான் சாரி கேட்டேனே அப்பு என்று கெஞ்சலாக கூற, அபர்ணா சரி போனா போதுன்னு இந்த தடவை விடுறேன் என்று அவனை மிரட்டினாள். முகி, நிரஞ்சனுக்கு நான் தேவையில்லை, பணமும் பொண்ணும் தான் தேவை. நந்தினிக்கு தேவை ஏதோ ஒரு ஆம்பளை, அது நீயா இருக்கணுங்கிற அவசியம் இல்ல. அவ கூட கடைசி வரைக்கும் இருந்து அவ தேவையை பூர்த்தி செய்யறவனா இருக்கணும். நீ எக்ஸ்ட்ராடினரி, எல்லா பொண்ணுங்களும் ஆசைப்படுற மாதிரி ஒரு பெர்ஃபெக்ட் ஜென்டில்மேன், அதனாலதான் உன்கிட்ட விழுந்துட்டா என்று அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே முகிலன் குறுக்கிட்டு, உனக்கு என்று சிரித்துக்கொண்டே கேட்க, அபர்ணா அவனை முறைத்தபடி, நம்ம ரொமான்ஸ்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், முதல்ல நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன் என்று கூறிவிட்டு பேச்சை தொடர்ந்தாள். முகிலன் அவளை கிண்டல் செய்வது போல் கையை கட்டிக்கொண்டு பவ்யமாக நின்றான். அபர்ணா பேச்சை தொடர்ந்தாள். மத்தபடி அவ எப்போதும் எதிர்பார்க்கறது உன்ன மாதிரி ஒரு பெர்ஃபெக்டான ஆளை கிடையாது. அப்படி இருந்தா அவ நிரஞ்சனிய லவ் பண்ணிருக்க மாட்டா. கல்யாணம் ஆனவன் தெரிஞ்சும் அவனை கல்யாணம் பண்ணிருக்கவும் மாட்டா. அவன் நினைச்சிருந்தானா நிரஞ்சனை எப்பவோ டைவர்ஸ் பண்ணிருப்பா. அவ சொல்ற மாதிரி அவன் மிரட்டிருந்தானா கூட அவளுக்கு இருக்கிற வசதிக்கு அவனை அடிச்சு தூக்கி போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லு? எந்த பேக்ரவுண்டும் இல்லாத நிரஞ்சனால என்ன பண்ண முடியும்? அவன் வீரெல்லாம் என்கிட்ட மட்டும்தான் செல்லுபடியாகும். ஆனா அவ அவனை இன்னும் விட்டு வச்சிருக்கானா என்ன அர்த்தம்? அவ இன்னும் அவனை லவ் பண்ணிட்டு இருக்கான்னு அர்த்தம். என்ன ஊதாரித்தனமா சுத்திட்டு இருக்கிறதுனால அவனை ஏத்துக்கவும் முடியாம தூக்கி போடவும் முடியாம தடுமாறுறா. அவ தலையில அவளே மண்ணவாரி போட்டுக்கிட்டா. நிரஞ்சன் குடிக்காதப்ப என்ன அடிக்க மாட்டான். என்னை பழி வாங்கறதுக்காக தான் அவனை முழு நேர குடிகாரனா மாத்துனா. இன்னைக்கு அது ட்ரக்ஸ் வரைக்கும் வந்திருக்கு. அவ பண்ணதெல்லாம் இப்ப அவளுக்கே திரும்பி இருக்கு. எனக்கு நடக்கும்போது சந்தோஷமா வேடிக்கை பார்த்தா. இன்னைக்கு அவன் அதையே அவகிட்ட பண்ணும்போது அவளால ஏத்துக்க முடியல. தினமும் ஒருத்தனோட சுத்துறவ ஏன் இன்னும் நிரஞ்சனை தூக்கி போடல? இப்ப நிரஞ்சன் ஒழுங்கா இருந்தானா கூட அவனை ஏத்துக்க ரெடியா இருக்கான்னு அர்த்தம். ஆனா நிரஞ்சனுக்கு அப்படியெல்லாம் நந்தினி மேல லவ் எல்லாம் கிடையாது. அவனுக்கு எப்போதுமே பணமும் பொண்ணும் தான் முக்கியம். நிரஞ்சனுக்கு பொண்ணுங்க தான் அடிக்ஷன், ட்ரக்ஸ் இல்ல.
பணமும் பொண்ணும் கிடைக்காதனாலதான் ட்ரக் அடிக்டா மாறி இருக்கான். அவனை ட்ரக் அடிக்ஷன்ல இருந்து வெளில கொண்டு வந்து அவனை நந்தினி பக்கம் திருப்பி விட்டோம்னா நம்ம பிரச்சனை முடிஞ்சுது. அதே மாதிரி நந்தினியும் நிரஞ்சன் ஒழுங்கா இருந்தானா அவன் கூட சேர்ந்து வாழறதுல அவளுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது. அப்படியே அவளுக்கு நிரஞ்சனை பிடிக்கலன்னா அது அவங்க பிரச்சனை. நந்தினிக்கு அவனை சமாளிக்கவே நேரம் சரியா இருக்கும். நிரஞ்சனுக்கும் அவ பின்னாடி போறதுக்கு நேரம் சரியா இருக்கும். அதனால நம்ம பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நிரஞ்சனை எப்படியாவது வழிக்கு கொண்டு வந்து அவனை நந்தினி பக்கம் திருப்பி விடணும். அவனை ஏத்துக்கிறது ஏத்துக்காதது அவ இஷ்டம். நந்தினி அவன் கூட வாழ மாட்டேன்னு சொன்னா கூட பணம் இருந்ததுன்னா தினம் ஒரு பொண்ணோட இருக்கலாம்னு அவனுக்கு நல்லா தெரியும். அதனால பழையபடி ட்ரக்ஸ்ன்னு போகாம ஒழுங்கா நந்தினி கூட இருந்துகிட்டு அவன் லைஃப் அவன் வாழ்ந்துகிட்டு இருப்பான். நமக்கும் பிரச்சனை இருக்காது என்று அபர்ணா பேசியதை வியப்புடன் கேட்டுக்கொண்டிருந்தான். அவன் எதையோ யோசித்துக் கொண்டே இருக்க அபர்ணா பேச்சை தொடர்ந்தாள். முகி, உன்கிட்ட நிரஞ்சன் பணம் வாங்கினதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா என்று கேட்க முகிலன் சற்று யோசித்து விட்டு, ஆ இருக்கு அப்பு, அவன் கடைசியா என்கிட்ட வந்தப்ப நான் பணம் தர மாட்டேன்னு சொன்னேன். இதான் கடைசி, வாங்கின பணத்தெல்லாம் வட்டியோட திருப்பி கொடுத்துறேன்னா. அவன் கொடுக்கறானோ இல்லையோ, ஆனா என்கிட்ட இனிமேல் அவன் வரக்கூடாதுன்னு ஒரு ஸ்டாம்ப் பேப்பர்ல எழுதி வாங்கிக்கிட்டேன் என்று அவன் கூறியதும் அபர்ணா, இது வரைக்கும் எவ்வளவு முகி வாங்கியிருக்கான் என்று கேட்க முகிலன், 30 லட்சம் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்பு என்றான். என்னது 30 லட்சமா? எதை நம்பி அவனுக்கு அவ்வளவு பணம் கொடுத்த என்று அபர்ணா கேட்க முகிலன், அவனை நம்பி கொடுக்கல அப்பு, உனக்காக கொடுத்தேன். கடைசியா வந்தப்ப கூட ஒழுங்கா பேசியிருந்தானா கொடுத்திருப்பேன். ஆனா அவன் உன்னை திட்டிக்கிட்டே தான் என்கிட்ட பணம் கேட்டான், அதனாலதான் தரமாட்டேன்னு சொன்னேன் என்றான். சரி முகி, நீ அந்த பேப்பர் எடு, அவனை எப்படி அப்ரோச் பண்றதுன்னு சாப்பிட்டு யோசிப்போம் என்று கூறிவிட்டு அவன் அறையை விட்டு வெளியே வருவதற்காக திரும்பினாள். அப்பு என்று அவன் அழைக்க அபர்ணா என்ன என்பது போல் திரும்பி பார்க்க, எனக்கு ஒரு டவுட்டு, நீ சொன்னதுல எல்லாம் ஓகே, ஆனா நீ சொல்ற மாதிரி நந்தினி நிரஞ்சன உண்மையா லவ் பண்றானா தினமும் ஏன் ஒருத்தனோட சுத்த போறா? பொண்ணுங்களால மனசுல ஒருத்தனை வச்சுக்கிட்டு தினமும் ஒருத்தவங்க கூட எல்லாம் வாழ முடியாதுல, எனக்கு அங்கதான் இடிக்குது அப்பு என்றான். அதற்கு அபர்ணா, நீ இன்னும் பழைய பஞ்சாங்கமா இருக்க, அவளும் மனுஷி தானே, சராசரி பொண்ணுக்கு இருக்கிற அதே ஆசைதான் அவளுக்கும் இருக்கும், அதுல தப்பு ஒண்ணும் இல்லையே. மனசு நிரஞ்சனை விடாதன்னும் அறிவு அவ ஆசைகளை பூர்த்தி செய்யறதுக்கு குறுக்கு வழியை தேடுன்னு சொல்லும். இப்படி ரெண்டுத்துக்கும் நடுவுல திண்டாடுறதை விட ஒழுங்கா ஒண்ணுத்த கேட்டு முடிவெடுத்திருந்தானா கௌரவமா வாழ்ந்திருக்கலாம். இன்னைக்கு கோடி கோடியா சொத்து வச்சிருக்கா, ஆனா கௌரவத்தை சேர்க்க முடியல. என்ன பண்றது, அவ அப்படிதான் வாழணுங்கிறது அவ தலையெழுத்து என்றாள். முகிலன் உடனே தயக்கத்துடன், அப்பு, மனசுக்கும் அறிவுக்கும் நடுவுல நடக்கிற போராட்டத்துல ஏதாவது ஒரு பக்கம் சாயணும்னு சொன்ன. ஆனா உன் விஷயத்துல உன் மனசுக்கும் அறிவுக்கும் நல்லாவே தெரியும் இனிமேல் நிரஞ்சன் கூட உன் வாழ்க்கை இல்லைன்னு. அப்புறம் எதுக்கு 10 வருஷமா அவனுக்காக காத்திருந்த? உனக்கும் மத்த பொண்ணுங்கள மாதிரி ஆசை இருந்திருக்கும். அப்புறம் எப்படி 10 வருஷமா தனியா நான் என்ன கேட்க வரேன்னா என்று முடிக்க முடியாமல் தடுமாற அபர்ணா அவன் என்ன கேட்க வருகிறான் என்று புரிந்து கொண்டு அதற்கு மேல் அவனை பார்க்க முடியாமல் குனிந்து கொண்டாள். நீ என் ஃப்ரெண்டா மட்டும் இருந்தேன்னா இந்த கேள்வியை நான் உன்கிட்ட கேட்டிருக்க முடியாது, மனசுலதான் வச்சிருப்பேன். ஆனா நீ இப்ப என் ஒய்ஃப் என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே அபர்ணா அவனை வியப்புடன் நிமிர்ந்து பார்த்தாள். என்னை பொறுத்த வரைக்கும் நீ என்னை என்னைக்கு ஏத்துக்கிட்டியோ அன்னைக்கே நம்ம கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அதனாலதான் கேக்குறேன். எந்த விதத்திலயும் உன்னை கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு உன் மனநிலையை புரிஞ்சுக்க முடியல அப்பு. இனிமேல் வாழ்க்கையே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அப்படி கஷ்டப்பட்டு இருக்க வேண்டாம்னு தோணுச்சு. ஆரம்பத்திலேயே வெளியில வந்திருந்தேனா உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேடிட்டு மத்த பொண்ணுங்களை மாதிரி சந்தோஷமா வாழ்ந்திருக்கலாம். அவனா உன்னை விட்டுட்டு போற வரைக்கும் உன் ஆசையெல்லாம் அடக்கி வச்சுக்கிட்டு அந்த கொடுமையெல்லாம் எதுக்கு அனுபவிச்சுட்டு இருந்த என்று கேட்டவுடன் அபர்ணா, என் கல்யாணத்துக்கு முதல்ல அப்பா ஒத்துக்கல, உனக்கு தெரியும்ல. எப்படியோ அவரை சம்மதிக்க வச்சு நிரஞ்சனை கல்யாணம் பண்ண. அதனாலயோ என்னவோ அந்த வாழ்க்கையை எனக்கு நானே கொடுத்துக்கிற தண்டனையா ஏத்துக்கிட்டேன். அப்ப எதையும் யோசிக்கிற மனநிலையில நான் இல்ல. வாழணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு தான் முகி அங்கிருந்து தப்பிச்சு வரணும்னு தோணும். நான் வாழணும்னு ஆசைப்படல, என் தலையெழுத்தேன்னு தான் நான் வாழ்ந்தேன். வெண்பாவுக்காக தான் உயிரோட இருந்தேன். உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் உன்கிட்ட எதுவும் சொல்லல. நீ இப்ப சொன்ன மாதிரி எப்படி இருந்தாலும் நீ வெண்பாவை வளர்ப்பேன்னு அப்ப சொல்லியிருந்தேனா அவளை உன்கிட்ட ஒப்படைச்சிட்டு என் வாழ்க்கைய அப்பவே முடிச்சிருப்பேன். இத்தனை வருஷமா 3 மாசமாவது சந்தோஷமா வாழ்ந்தேன்னு நினைச்சேன். இன்னைக்குதான் தெரிஞ்சது அந்த 3 மாசம் கூட அவன் என்ன ஒய்ஃபா நினைக்கலன்னு. எனக்கே தெரியாம என்னை நான் அவன்கிட்ட வித்திருக்கேன். ஒருவேளை உடம்பு வலி இல்லாம இருந்தா மத்த பொண்ணுங்கள மாதிரி எனக்கும் ஆசை இருந்திருக்கும். இந்த உடம்புல வலி இல்லாம இருந்தா போதும்னு நினைச்சேனே தவிர வேற எதுக்கும் ஆசைப்படல. ஒரு காயம் ஆடுறதுக்குள்ள அடுத்த காயம் வந்துரும். இந்த ஒரு வருஷமா தான் உடம்புல எந்த வலியும் இல்லாம இருக்கேன் என்று கூறிவிட்டு தலை குனிந்து கொண்டாள். முகிலன் அவள் அருகில் வந்து அவள் முகத்தை நிமிர்த்தி, அப்பு, இதெல்லாம் நான் எதுக்கு உன்னை கேட்கிறேன்னு உனக்கு தெரியும். நிரஞ்சன் உன்னை எப்படி ட்ரீட் பண்ணான்னு சொன்ன. அதனால உன் மனசு எவ்வளவு பாதிச்சிருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். நான் உன்கிட்ட நடந்துக்கிறது ஏதாவது உனக்கு கஷ்டமா இருந்தா தயங்காம என்கிட்ட சொல்லிடு. நம்மளால பேசி சரி பண்ண முடியலனாலும் டாக்டர் கிட்ட கவுன்சிலிங்காவது போலாம் என்றான். அபர்ணா, கவலைப்படாத முகி, அந்த அளவுக்கு நான் வீக் இல்ல. அவனும் நீயும் ஒன்னாயிட முடியாது. அதையும் மீறி ஏதாவது இருந்ததுன்னா இன்னைக்கு எப்படி சொன்னேனோ அதே மாதிரி உன்கிட்ட சொல்லிடுவேன். நான் குளிச்சுட்டு வரேன் என்று கூறிவிட்டு தன் அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டாள். முகிலனுக்கு ஒரு விஷயம் புரிந்தது. ஒருவேளை தான் அவளை விரும்புவதாக கூறவில்லை என்றால் இப்பொழுது நிரஞ்சனால் ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைக்கு இவள் வெண்பாவை நம்மிடம் ஒப்படைத்த நிம்மதியில் கண்டிப்பாக ஏதாவது தவறான முடிவுதான் எடுத்திருப்பாள். நல்ல வேளை நம் மனதில் உள்ளதை கூறினோம். இப்பொழுது நமக்காகவாவது வாழ வேண்டும் என்ற எண்ணம் வந்திருக்கிறது. இருந்தாலும் அவள் மனம் நோகாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று எண்ணினான். அவள் குளித்து முடித்து வருவதற்குள் முகிலன் நிரஞ்சன் எழுதி கொடுத்த கடன் பத்திரத்தை எடுத்து வைத்தான். நைட் டின்னருக்கு என்ன ஆர்டர் பண்ணட்டும் என்று முகிலன் கேட்க, வேண்டாம் முகி, நான் சமைச்சிடுறேன், நீ குளிச்சுட்டு வந்துரு, சாப்பிடலாம் என்று கூறிவிட்டு சமையலறைக்குள் சென்று சமையல் வேலையை துவங்கினாள்.
அவள் சமைத்துக் கொண்டிருக்கும் பொழுதே முகிலன் குளித்துவிட்டு அவளுக்கு உதவுவதற்காக சமையல் அறைக்குள் வந்தான். அப்பு, நிரஞ்சன் எழுதி கொடுத்த பத்திரத்தை எடுத்து வச்சுட்டேன் என்றவன் கூற, அபர்ணா, முகி, முதல்ல அவனை எப்படியாவது அந்த ட்ரக் அடிக்ஷன்ல இருந்து வெளியில கொண்டு வரணும் என்று அபர்ணா கூற, அவன் கோஆபரேட் பண்ணா உடனே கியூர் பண்ணலாம், அவன் கோஆபரேட் பண்ணுவான்னு நினைக்கிறியா என்று முகிலன் கேட்க, அபர்ணா, அதுக்குதான் இந்த கடன் பத்திரத்தை காட்டி கொடுத்த பணத்தை திருப்பி கேளு. அவ்வளவு பெரிய அமௌண்ட்டுக்கு அவன் நந்தினி கிட்ட தான் போயாகணும், வேற யாரும் அவனை நம்பி தரமாட்டாங்க. அவகிட்ட போய் பணம் கேட்கணும்னா முதல்ல அவன் இந்த பழக்கத்துல இருந்து வெளியில வந்து அவகிட்ட நல்ல விதமா நடந்துகிட்டானாதான் இந்த கடனை மட்டும் இல்ல அவளோட சொத்தெல்லாம் இவனும் அனுபவிக்கலாம்னு அவனுக்கு ஆசை காட்டணும். இப்படி ட்ரக் அடிக்ட் ஆகி பிச்சைக்கார மாதிரி சுத்துறதை விட அதுல இருந்து வெளியில வந்தா கோடீஸ்வரன் ஆகிறது மட்டும் இல்லாம நந்தினி கூட சேர்ந்து வாழலாம்னு அவனுக்கு ஆசை காட்டணும். அதுவும் இல்லாம இவன் திருந்தலனா நந்தினி கூடிய சீக்கிரமே இவனை தூக்கி போட்டுட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிப்பான்னு பயமுறுத்தணும். ஏற்கனவே அவ மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்கான்னு சொல்லுவோம். அப்படி அவ வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிட்டானா அதுக்கப்புறம் இவன் தெரு தெருவா பிச்சை தான் எடுக்கணுங்கிறத அவனுக்கு புரிய வைக்கணும் என்றாள். அதற்கு முகிலன், அது சரி அப்பு, அதுக்கு முதல்ல அவன் என்னை பார்த்து ஓடாம இருக்கணுமே, என்னை பார்த்தாலே அவன் ஓடுவானே என்று முகிலன் கூற, அதற்கு அபர்ணா, ஓடட்டும், நமக்கும் அந்த பயம்தான் வேணும். நீ தனியா போய் அவன்கிட்ட பேசக்கூடாது, அவனை குண்டு கட்டா தூக்கறதுக்கு ஆளுங்களோட போ என்று சொன்னவுடன் முகிலன், ஆமா, அவனால போலீஸ்க்கு கூட போக முடியாது. அவன் போலீஸ்க்கு போனா இவன் ட்ரக்ஸ் சப்ளை பண்ற விஷயம் எல்லாம் வெளியில வரும். அதுக்காகவே அவன் போலீஸ் கிட்ட போக மாட்டான். சரி, இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பாப்போம். அதுக்குள்ள நானும் அவனோட ட்ரீட்மெண்ட்டுக்கு நல்ல டாக்டரா பாக்குறேன் என்றான். சாதாரணமா இந்த அடிக்ஷன்ல இருந்து வெளில வரத்துக்கு எத்தனை நாள் ஆகும் முகி என்று அபர்ணா கேட்க, தெரியல அப்பு, அது அவனோட அடிக்ஷனை பொறுத்து தான் இருக்கு, பாப்போம், நாளைக்கு நான் பேசிட்டு சொல்றேனே என்றான். முகி, நாளைக்கு நாள் நல்லா இருக்கு, நாளைக்கு கல்யாணத்துக்கு ஷாப்பிங் போயிட்டு வந்துடலாமா என்று அபர்ணா கேட்டவுடன் முகிலன் சந்தோஷத்தில் ஓடி வந்து அவளை கட்டிக்கொண்டான். நிஜமாவா அப்பு சொல்ற என்று அவன் கேட்டதற்கு அபர்ணா ம் என்று அவன் மார்பில் தன் முகத்தை புதைத்துக் கொண்டாள். அடுத்த நாள் முகிலன் நிரஞ்சனின் ட்ரீட்மெண்ட்டை பற்றி விசாரித்தான். அபர்ணா நிரஞ்சன் எப்பொழுதும் தனக்காக காத்து கொண்டிருக்கும் இடத்தை காட்டினாள். அங்கு நிரஞ்சன் எப்பொழுதும் போல் இரண்டு சகாக்களுடன் நின்று கொண்டிருந்தான். முகி, கூட ரெண்டு பேர் இருக்கான்கல்ல, அவங்கள முதல்ல போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும், இல்லனா இவனே திருந்தினாலும் அவங்க இவனை விடமாட்டாங்க என்றாள். சரியப்பு, நீ வீட்டுக்கு போ, இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன் என்று அவளை வீட்டிற்கு அனுப்பிவிட்டு ஏற்கனவே ஏற்பாடு செய்த ஆட்களை வரச் சொன்னான். ஆட்கள் வந்தவுடன் அவர்களை தள்ளி நிறுத்திவிட்டு முகிலன் மட்டும் அவனிடம் பேசச் சென்றான். முகிலன் எதிர்பார்த்தது போல் அவனை பார்த்த அடுத்த வினாடியே நிரஞ்சன் தலைதெறிக்க ஓடினான். முகிலனின் ஆட்கள் அவன் பின்னால் ஓடுவதை பார்த்து நிரஞ்சனின் சகாக்கள் நிரஞ்சனை பின்தொடராமல் தங்களுக்கும் அவனுக்கும் சம்பந்தமில்லை என்பது போல் அப்படியே நின்றார்கள். எப்படியும் தன்னுடைய ஆட்கள் நிரஞ்சனை தூக்கி கொண்டு வருவார்கள் என்று முகிலன் தன்னுடைய ஃபார்ம் ஹவுஸிற்கு காரை ஓட்டினான். முகிலன் அங்கு சென்ற 10 நிமிடத்திற்கெல்லாம் அவனுடைய ஆட்கள் நிரஞ்சனை தூக்கி கொண்டு வந்தார்கள்.
முகிலனை பார்த்தவுடன் நிரஞ்சன், முகி, பிசினஸ் லாஸ்ல போயிடுச்சு, எங்க அம்மா வேற இறந்துட்டாங்க, அதனாலதான் உன் பணத்தை திருப்பி கொடுக்க முடியல, பணத்தை எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துறேன், கொஞ்ச நாள் டைம் கொடு என்று அவனிடம் கெஞ்ச முகிலன், எப்படி கொடுப்ப, வேலையே இல்ல, ரோட்ல நின்னு கஞ்சா வித்துக்கிட்டு இருக்க, ஏற்கனவே பிசினஸ் சரியா போலன்னு 15 லட்சம் வரைக்கும் வாங்கினேன், அதுக்கப்புறம் பிசினஸ் லாஸ்ல போயிடுச்சுன்னு மறுபடியும் பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு பணம் கொடுன்னு கேட்ட, சரின்னு திரும்பவும் ஒரு 15 லட்சம் கொடுத்தேன், வட்டியோட திருப்பி தரேன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் ஆள் அப்ஸ்காண்ட் ஆயிட்ட. இதெல்லாம் யாருக்காக செஞ்சேன்னு நினைக்கிற? அப்புக்காக. கடைசியா நீ அப்புவை பத்தி தப்பா பேசினப்ப உன்னை வான் பண்ணி தான் அனுப்புனேன். அவ என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவளை அவ்வளவு கொடுமைப்படுத்திருக்க. அவளுக்கு ஏதாவது ஒண்ணுனா உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல, தெரிஞ்சே இவ்வளவு பண்ணிருக்கேனா உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும். எப்படி இருந்தவள இப்படி சின்னாபின்னமாக்கிட்ட. அன்னையில இருந்து உன்னதான் தேடிக்கிட்டு இருக்கேன். நீ அப்புவுக்கு பண்ண கொடுமைக்கெல்லாம் உன்னை இங்கேயே கொண்டு புதைச்சிட்டு போயிடுவேன். உன்னை தேடி உன் புது பொண்டாட்டி கூட வரமாட்டா என்று அவனை மிரட்ட நிரஞ்சன் பயத்தில் உறைந்து போய் நின்றான். உனக்கு எப்படி தெரியும் என்று நிரஞ்சன் எச்சில் விழுங்கியபடி கேட்க முகிலன், உன் சரித்திரமே இப்ப என் கையில. ஒண்ணு, நான் கொடுத்த பணம் எல்லாம் வட்டியோட எனக்கு திரும்பி வரணும். ரெண்டாவது, அபர்ணாவை அப்பவும் வாழ விடல இப்பவும் வாழ விடாம பண்ணிக்கிட்டு இருக்க, அதுக்கான தண்டனையை நீ அனுபவிச்சுதான் ஆகணும் என்று கத்த நிரஞ்சன் உடனே, என்னை மன்னிச்சிடு முகி, ஏதோ குடிபோதையில தெரியாம பண்ணிட்டேன். இப்ப நான் அவகிட்ட எந்த பிரச்சனையும் பண்றதில்ல, சொல்ல போனா அவ எங்க இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது என்று குரல் நடுங்க கூறினான். தெரியாமதான் நடுரோட்ல வச்சு அவ துணியை கிழிச்சியா என்று கோபமாக கேட்க நிரஞ்சன் தலை குனிந்து கொண்டான். நீ குடிச்சிட்டு வந்து சும்மா அடிக்க மாட்டியாமே கேள்விப்பட்டேன் என்று கூறிவிட்டு அடியாட்கள் பக்கம் திரும்பி, அவன் உடம்புல ஒட்டு துணி இல்லாம அவனை நிக்க வைங்க என்றவன் சொல்லி முடிப்பதற்குள் நிரஞ்சன் மண்டியிட்டு முகிலனிடம் கெஞ்ச ஆரம்பித்தான். பிளீஸ் முகி, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடு. நீ என்ன சொல்றியோ நான் கேக்குறேன். உன் பணத்தை எப்படியாவது நான் கொடுத்துடுறேன். இனிமேல் நான் அபர்ணா பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன் என்று கதற முகிலன், இனி அவ பக்கம் நீ தலை வச்சு படுக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா உன் பொண்டாட்டி சும்மா இருக்க மாட்டாளே. உன் பொண்டாட்டிக்கு கோடி கணக்குல சொத்து இருக்கே தவிர பவர் இல்ல. அவ சொல்லிதானே அப்புவை இவ்வளவு கொடுமைப்படுத்தின, அப்ப அவளை என்ன பண்ணலாம் என்றான். நிரஞ்சன் பதறியபடி, அவ தெரியாம பண்ணிட்டா முகி, இப்ப அவ அபர்ணா பக்கம் வர்றதில்ல. அவளுக்கு அபர்ணா எங்க இருக்கான்னு கூட தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் இனிமேல் அவ உங்க விஷயத்துல தலையிடாம பாத்துக்கிறேன். என்ன நம்பு முகி, உனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் வட்டியோட கொடுத்துடுறேன். எனக்கு கொஞ்சம் டைம் கொடு என்று அவன் கால்களை பிடித்து கெஞ்சினான். அவ்வளவு பணத்தை எங்க இருந்து கொடுப்ப? உன் பொண்டாட்டிகிட்ட கோடி கோடியா சொத்து இருக்கு. ஒழுங்கா இருந்திருந்தா அவகிட்டயாவது வாங்கி கொடுத்திருப்ப. ஆமா, பணத்துக்கு ஆசைப்பட்டுதானே அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அவ கூட ஒழுங்கா வாழறதை விட்டுட்டு இப்படி ட்ரக்ஸ் பொண்ணுங்கன்னு சுத்திட்டு இருக்க என்று மிரட்டலாக கேட்க நிரஞ்சன், அவங்க அப்பா இருந்த வரைக்கும் எல்லாம் நல்லாதான் போயிட்டு இருந்தது. அவங்க அப்பா இறந்த உடனே அவ என்ன பக்கத்துல கூட நெருங்க விடல. எனக்கு தினமும் பொண்ணு இல்லாம இருக்க முடியாது. அதனால நான் தினம் ஒரு பொண்ணோட சுத்திட்டு இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவ எனக்கு பணம் கொடுக்கறத நிறுத்திட்டா. பணம் இருந்தா தானே பொண்ணுங்க வருவாங்க, அதான் ட்ரக்ஸ் விற்க ஆரம்பிச்சேன். பொண்ணுங்க கிடைக்காத அன்னைக்கு கையில இருக்கிற ட்ரக்ஸ கொஞ்சம் யூஸ் பண்ணிப்பேன் என்று தலை குனிந்தபடியே கூறினான். ஏண்டா, உன் பொண்டாட்டியோட அப்பா செத்துட்டாரு, அவ அந்த சோகத்துல இருந்து வெளியில வர்றதுக்குள்ள உனக்கு உடம்பு ஊறல் எடுக்குதோ? உன் அம்மா செத்தப்ப கூட இப்படிதான் இருந்திய?
உன்ன மாதிரி ஆளுங்களை விட்டு வச்சா சொசைட்டில ஒரு பொண்ணுங்க நடமாட முடியாது. உன் பொண்டாட்டி ஒரு நாள் ஒத்துழைக்கலனா உடனே அடுத்த பொண்ணுங்க வாழ்க்கையை நாசமாக்குவ இல்ல என்று முகிலன் மிரட்ட நிரஞ்சன், அப்படிலாம் இல்ல முகி, நான் எந்த குடும்ப பொண்ணையும் தொட்டது கிடையாது, இது வரைக்கும் பிராஸ்டியூட்டை மட்டும்தான் தேடி போயிருக்கேன் என்று பதற்றத்தோடு கூறினான். அதை கேட்ட முகிலனுக்கு தலைக்கு மேல் கோபம் ஏறி வெறி பிடித்தவன் போல் அவன் பக்கம் திரும்பி, அப்போ உனக்கு என்ன அபர்ணா பிராஸ்டியூட்டா? எவ்வளவு தைரியம் இருந்தா அவ வாழ்க்கைய நாசமாக்குனது மட்டும் இல்லாம இப்பவும் அவளை வித்து பணமாக்கணும்னு நினைப்ப என்று சொல்லிக்கொண்டே அதுவரை அடக்கி வைத்திருந்த ஆத்திரத்தை அடக்க முடியாமல் அவன் முகத்தில் ஓங்கி ஒரு குத்து விட்டான். இதை சற்றும் எதிர்பார்க்காத நிரஞ்சன் அலறி துடித்தான். நிரஞ்சனின் மூக்கிலிருந்து ரத்தம் கொட்டியது. முகிலன் ஆத்திரம் தீரும் வரை அவனை அடித்தான். பிளீஸ் முகி, இனிமேல் உன் கண்ணிலேயே படாம நான் எங்கேயாவது போயிடுறேன், இந்த ஒரு தடவை மட்டும் என்னை மன்னிச்சிடு என்று மறுபடியும் அவன் காலை பிடித்து கெஞ்சினான். நீ அவளை பண்ண கொடுமைக்கெல்லாம் அட்லீஸ்ட் உன் உடம்புல ஒட்டு துணி இல்லாம நடுரோட்லயாவது நிக்க வைக்கணும். நீயே சாகுற வரைக்கும் இனிமேல் நான் உன்னை விட மாட்டேன். உனக்காக யாரு வரான்னு நானும் பாக்குறேன். போலீஸ்க்கு போறியா போ. நீ இது வரைக்கும் அபர்ணாவை கொடுமைப்படுத்தினதுக்கெல்லாம் ப்ரூஃப் இருக்கு. டைவர்ஸ் ஆயிட்டதுனால நீ பண்ண கொடுமெல்லாம் இல்லைன்னு ஆயிடாது. 2 நாளைக்கு முன்னாடி கூட நடு ரோட்ல வச்சு அவ துணியை கிழிச்சிருக்க. அதுக்கு அங்க இருந்தவங்களே சாட்சி. போதா குறைக்கு சிசிடிவி கேமராவில ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதுவும் இல்லாம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ட்ரக்ஸ் சப்ளை பண்ணிட்டு இருக்க. போலீஸ் உன்னை சும்மா விடுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? லோக்கல் போலீஸ்க்கு வேணா மாமூல் கொடுத்து கரெக்ட் பண்ணிருப்ப. மேல இருந்து பிரஷர் வந்தா லோக்கல் போலீஸ் உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நீ போலீஸ்ல மாட்டிட்டேன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே உனக்கு ட்ரக்ஸ் சப்ளை பண்றவன் உன்னை சும்மா விடுவானா? நீ யார்கிட்ட ட்ரக்ஸ் வாங்குறங்கிற விஷயம் எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் நானே போலீஸ்க்கு கொடுப்பேன். உனக்கு சப்ளை பண்றவன் நீ தான் போலீஸ்க்கு போட்டு கொடுத்தேன்னு நினைச்சுக்கிட்டு உன் கதையை முடிக்க பாப்பான். நீ நினைக்கிற மாதிரி அது ஒண்ணும் சின்ன நெட்வொர்க் இல்ல. இப்ப சொல்லு, நான் உன்னை என்ன பண்றதுன்னு என்று முகிலன் அடிக்குரலில் கத்தியவுடன் நிரஞ்சன் ஆடி போனான். முகி, இந்த ஒரு தடவை என்னை மன்னிச்சு விட்டுடு. இதுக்கப்புறம் உன் பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன். உங்க கண்ணெல்லாம் படாம எங்கேயாவது போயிடுறேன் நானு என்று நிரஞ்சன் கெஞ்ச, அப்ப எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை யார் கொடுப்பா என்று முகிலன் கேட்ட கேள்விக்கு நிரஞ்சனால் பதில் கூற முடியவில்லை. இதோ பாரு நிரஞ்சன், நான் சொல்றபடி கேட்டனா எனக்கு வர வேண்டிய பணமும் வட்டியோட வரும். நீயும் பழையபடி உன் பொண்டாட்டியோட சந்தோஷமா வாழலாம். இது நான் உனக்கு கொடுக்குற லைஃப் லைன். இதுவே அப்புறம் நான் கேட்டுட்டதுனாலதான். என்ன சொல்ற? இல்ல இதுக்கெல்லாம் நான் ஒத்து வர மாட்டேன்னு சொன்னேன்னா நான் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். சைலண்டா உன் கதையை முடிச்சிட்டு போயிட்டே இருப்பேன் என்று மிரட்ட நிரஞ்சன், இல்ல முகி, நீ என்ன சொன்னாலும் செய்யறேன் என்று வழிந்த ரத்தத்தை துடைத்துக் கொண்டே நடுக்கத்துடன் கூறினான். சரி, முதல்ல உன் ட்ரக் அடிக்ஷனை நிறுத்தத்துக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாகணும். அதுக்கப்புறம் உன் பொண்டாட்டிட்ட போனா அவ கண்டிப்பா உன்னை ஏத்துப்பா. அவகிட்ட இருந்து என் பணத்தை வாங்கி கொடுத்துட்டு அவ கூட சந்தோஷமா வாழற வழிய பாரு. ஏற்கனவே உன் பொண்டாட்டி வேற ஒருத்தனை தேட ஆரம்பிச்சிட்டா. உனக்கு இதுதான் லாஸ்ட் சான்ஸ். ஒழுங்கா ட்ரக்ஸ விடுறதுக்கு வழிய பாரு என்றான். நிரஞ்சன் சரி என்று அவன் சொன்னதற்கு தலையாட்டினான். முழுசா நீ கியூர் ஆயிட்டேன்னு தெரியற வரைக்கும் இங்க இருந்து நீ போக முடியாது. இந்த வீட்டை சுத்தி ஆளுங்க இருக்காங்க. நீ ஒரு அடி எடுத்து வச்சாலும் அதுக்கப்புறம் உன் கதை இங்கே முடிஞ்சுது.
இங்கிருந்து நீ நேரா போற இடமும் உன் பொண்டாட்டியோட வீடாதான் இருக்கும். அங்க போனதுக்கு அப்புறமும் உன்னை நான் கண்காணிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். ஏதாவது ஒரு தப்பு நடந்ததுன்னா கூட அன்னையோட உன் கதை முடிஞ்சுது, ஞாபகத்துல வச்சுக்கோ என்று கூறிவிட்டு தன் ஆட்களிடம் அவனை ஒரு அறையில் பூட்டி வைக்குமாறு கூறினான். அவனை அடித்ததில் முகிலனின் சட்டையில் எல்லாம் இரத்தக்கரை படிந்திருந்தது. இப்படியே ஆபீஸ் செல்ல முடியாது என்று நேராக வீட்டிற்கு வந்தான். கோபத்தில் முகம் சிவந்து சட்டையெல்லாம் இரத்தக்கரையாக அவனை பார்த்தவுடன் அபர்ணா பதறிப்போனாள். என்ன முகி, என்னாச்சு, ஏன் ரத்தக்கரையா இருக்கு என்று பதறிப்போய் கேட்க முகிலன், பயப்படாத, அவன் உயிரோட தான் இருக்கான் என்றான். அபர்ணா அவனை மேலிருந்து கீழ் வரை பார்த்தாள். நிரஞ்சனை அடித்ததற்கான அடையாளமாக அவனுடைய விரல் முட்டிகளில் எல்லாம் காயம் இருந்தது. இவன் அவனை ஆத்திரம் தீர அடித்திருக்கிறான் என்று புரிந்து கொண்டாள். இருந்தும் இன்னும் அவனுடைய ஆத்திரம் தீரவில்லை என்று அவனுடைய இறுகிய முகத்தை பார்த்தே அபர்ணாவுக்கு புரிந்தது. தண்ணீரை கொண்டு வந்து அவனிடம் நீட்டினாள். முதல்ல வந்து உட்கார் முகி என்று அவள் கூற அவன் தண்ணீரை பருகிவிட்டு போட்டிருந்த சட்டையை கழட்டி தூக்கி எறிந்தான். அபர்ணா, முகி வந்து உட்காரு வா என்று அவன் கைகளை பிடித்து சோஃபாவில் அமர வைத்தாள். அவன் கோபத்தில் எதுவும் பேசாமல் முகத்தை கடுகடுவென வைத்திருந்தான். அபர்ணா அவனிடம் எதுவும் கேட்காமல் அவன் காயத்திற்கு மருந்து போட்டாள். சரி, ஆத்திரம் தீர அவன் அடிச்சிட்டல, அதோட விடு என்று அவனை சமாதானப்படுத்த முகிலன், இல்ல என் ஆத்திரம் இன்னும் தீரல, அவனை சும்மா விடுவேன் நினைச்சிட்டு இருக்கியா, நீ அனுபவிச்சதெல்லாம் அவனும் அனுபவிக்கணும் என்று கோபமாக கூற சற்று நேரம் யோசித்த அபர்ணா எழுந்து, முகி எழுந்திருச்சு வா என்று அவன் கைகளை பிடித்திழுத்து அவன் அறைக்குள் அழைத்துச் சென்றாள். கையை விடு, நான் எங்கேயும் வரல என்று கோபமாக கத்த அபர்ணா, நான் சொன்னா கேப்பல்ல, வா என்று வலுக்கட்டாயமாக அவனை பாத்ரூமிற்குள் அழைத்துச் சென்று ஷவரை திறந்து அவனை அதற்கடியில் நிற்க வைத்தாள். அப்பு, என்ன பண்ற என்று அவன் கோபமாக அங்கிருந்து நகர அபர்ணா அவனை இழுத்து தண்ணீர் கடியில் நிற்க வைத்தாள். கொஞ்ச நேரம் ஷவருக்கு கீழே நில்லு, தானா கோபம் குறையும், அப்புறமா வெளியில வா என்று கூறிவிட்டு பாத்ரூம் கதவை சாத்திவிட்டு வெளியேறினாள். எங்கே அவன் உடனடியாக வெளியே வந்து விடுவானோ என்று கதவருகே சுவற்றில் சாய்ந்தபடி நின்று கொண்டிருந்தாள். முகிலன் சற்று நேரம் ஷவருக்கடியில் அப்படியே நின்று கொண்டிருந்தான். கோபத்தில் ஏறி அவனுடைய உடல் உஷ்ணமெல்லாம் தணிந்தது. அவன் மனம் சற்று அமைதியானது. அபர்ணாவுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. குருட்டாம்போக்கில் அவனை ஷவருக்கடியில் நிற்க வைத்து விட்டோம். அது வேலை செய்யுமா? ஒருவேளை அப்படியும் அவன் கோபம் குறையவில்லை என்றால் என்ன செய்வது? எப்படி அவன் கோபத்தை குறைப்பது? ஒருவேளை மறுபடியும் சென்று நிரஞ்சனை அடித்தால் என்ன செய்வது? கையில் காயம் ஏற்படும் அளவிற்கு அடித்திருக்கிறான் என்றால் நிரஞ்சனின் நிலைமை என்னவாகியிருக்கும்? அவனுக்கு ஏதாவது ஆகிவிட்டால் முகிலன் நிலைமை என்னவாகும் என்று குழப்பத்துடன் அப்படியே நின்று கொண்டிருந்தாள். அவள் மூளை பரபரவென வேலை செய்தது. சற்று நேரத்திற்கு பின் முகிலன் பாத்ரூம் கதவை திறக்க அபர்ணா அவனை திரும்பி பார்த்தாள். அவன் கோபம் குறைந்து விட்டதா என்று அவன் முகத்தை பார்த்தபடி நின்று கொண்டிருக்க முகிலன் அவளை மேலிருந்து கீழ் வரை பார்த்தான். இவனை ஷவருக்கடியில் நிற்க வைக்கும் முயற்சியில் அவள் மொத்தமாக நனைந்திருந்தாள். முகிலனின் பார்வையில் கோபம் முற்றிலும் குறைந்திருந்தது.
ஆனால் இப்பொழுது அவன் பார்க்கும் பார்வைக்கு அர்த்தம் புரியாமல் அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அவனும் அவளை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுதுதான் அவனுடன் சேர்ந்து தானும் முழுவதும் நனைந்திருக்கிறோம் என்று அபர்ணா உணர்ந்தாள். அந்த பார்வைக்கான அர்த்தம் புரிந்தவுடன் அபர்ணா சட்டென்று தன் புடவையை சரி செய்து கொள்ள முகிலன் தன் கையில் இருந்த துண்டால் அவள் தலையை துவட்டியபடி, போய் ட்ரெஸ்ஸ மாத்து, இப்படியே இருந்தா ரெண்டு பேருக்கும் நல்லதில்ல, உனக்கு ஜுரம் வந்துரும் என்று கூறிவிட்டு அந்த துண்டை அவளுக்கு போர்த்தி விட்டான். உடனே அபர்ணா அங்கிருந்து வெளியேறினாள். உடையை மாற்றிக்கொண்டு அபர்ணா வெளியே வந்த பொழுது முகிலன் சோஃபாவில் அமர்ந்திருந்தான். அவனை பார்ப்பதற்கே அவனுக்கு வெட்கமாக இருந்தது. அவள் தயக்கத்துடன், முகி சாப்பிடலாமா என்று கேட்க முகிலன் அவளை நிமிர்ந்து பார்த்து, தலைக்கு ட்ரையர் போட்டியா என்று எதுவும் நடக்காதது போல் கேட்டான். அவளும் ம் என்று கூற, சரி வா சாப்பிடலாம் என்று எழுந்து டைனிங் டேபிளை நோக்கி நடந்தான். அவன் அவளை கடக்கும் பொழுது அபர்ணா சுவற்றில் பள்ளி போல் ஒட்டிக்கொண்டாள். அவள் இதயம் பல மடங்கு அதிவேகமாக துடித்தது. அவளை கடந்த முகிலன் பெருமூச்சு விட்டபடியே தன் இதயத்தை தடவி கொடுத்தான். இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளாமல் அமைதியாக சாப்பிட்டார்கள். இருவரும் அவ்வப்போது ஓரக்கண்ணால் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். முகிலன் அவள் சாப்பிடும் அழகை ஓரக்கண்ணால் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்க, அபர்ணாவுக்கு அவன் மனம் அமைதியானதை நினைத்து நிம்மதியாக இருந்தாலும் அவனை நேராக பார்ப்பதற்கே அவள் தயங்கினாள். அவன் இவளை பார்த்த பார்வை சட்டென்று ஞாபகத்திற்கு வர உடனே அவளுக்கு புறக்கை ஏறியது. முகிலன் உடனே எழுந்து அவள் தலையை தட்டி, சரி சரி, எதையும் யோசிக்காம சாப்பிடு என்று சிரித்துக்கொண்டே கூற அவள் முகம் வெட்கத்தில் சிவந்தது. சாப்பிட்ட பிறகு முகிலன் டாக்டரை தொடர்பு கொண்டு நிரஞ்சனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பதை பற்றி பேசிக் கொண்டிருந்தான். அவரும் அவனை வீட்டிலேயே வைத்து சிகிச்சை அளிக்கலாம் என்று கூறினார். அவரிடம் அடுத்த நாள் நிரஞ்சனை பார்ப்பதற்கு அழைத்துச் செல்வதாக கூறிவிட்டு போனை வைத்தான். இவன் டாக்டரிடம் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்த அபர்ணா அவன் எதிரே வந்து நின்றாள். அவன் போனை வைத்துவிட்டு திரும்பிய பொழுது அபர்ணா தயக்கத்துடன் நின்று கொண்டிருப்பதை பார்த்ததும் முகிலனுக்கு சிரிப்பு வந்தது. அப்பு, இங்க வந்து உட்காரு வா என்று அவளை அழைத்து பக்கத்தில் அமர வைத்தான். அவள் பக்கம் திரும்பி அமர்ந்து கொண்டு, அப்பு என் பக்கமா திரும்பி உட்காரு என்று அவள் தோளை பிடித்து திருப்ப அவள், வேணாம் இப்படியே இருக்கேன், டாக்டர் என்ன சொன்னாரு என்று அவன் முகத்தை பார்க்காமல் கேட்க முகிலன் அவள் முகத்தை தன் பக்கமாக திருப்பி, அந்த கதையை அப்புறம் பேசுவோம், முதல்ல நம்ம கதைக்கு வருவோம், என்ன பாரு என்று அவள் கண்களை பார்த்தபடி கூறினான். அவள் அவன் பக்கம் பார்வையை திருப்பினாள். அவனை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் சட்டென்று குனிந்து கொண்டாள். முகிலன் அவள் முகத்தை தன் கைகளால் ஏந்தி, அப்பு சாரி, நீ அப்படி நிப்பன்னு நான் எதிர்பார்க்கல, ரொம்ப அழகா இருந்தியா, அதான் என்னையும் அறியாம உன்னை பார்த்துட்டு இருந்தேன், ரொம்ப சாரி, ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு, நான் உன்னை பார்த்தது தப்புன்னா நீ அங்க அப்படி நின்னதும் தப்புதான் என்று முகிலன் கூறியவுடன் அபர்ணா அவனை முறைத்தாள். நான் என்ன சாமியாராமா, நீ கிடைக்கலன்னு உடனே காவிய கட்டிட்டு கோவில் கோவிலாவா தெரிஞ்ச, உன்னை நினைச்சுக்கிட்டு இதே வீட்டுல தானே வாழ்ந்தேன். நான் சொன்னேங்கிறதுக்காக நீயும் புது பிளவுஸ் எல்லாம் தச்சு போட்டிருக்க. ஏதோ உன்னை அப்படி பார்த்த உடனே மனசு சஞ்சலப்பட்டுருச்சு. நானே அதை கண்டுக்காம இருக்கணும்னு முயற்சி பண்றேன். நீ இப்படி வெக்கப்பட்டுக்கிட்டே இருந்தனா நானும் எவ்வளவு நேரம் தான் ஒண்ணுமே நடக்காத மாதிரி நடிக்கிறது சொல்லு. நானும் மனுஷன் தானே, நிரஞ்சன் வேலை வேற ஏகப்பட்டது இருக்கு என்று கெஞ்சிய குரலில் கூற அபர்ணா சிரிப்பை அடக்க முடியாமல் சிரித்தாள். அப்பா தப்பிச்சேன், நீ இப்படியே வெக்கப்பட்டுட்டு இருந்தேனா உன்னை என்ன பண்றதுன்னு தெரியாம பயந்து போயிட்டேன் என்று சொல்ல அபர்ணா சத்தமாக சிரித்தாள். நீயே யோசிச்சு பாரு அப்பு, ஒரு பொண்ணு எப்ப பாரு வெக்கப்பட்டுக்கிட்டே இருந்தானா ஒரு ஆம்பளை என்னதான் பண்ணுவான்? அந்த காலமா இருந்தா பொண்ணுங்க இப்படிதான் வெக்கப்படும்னு அவன் அவன் வேலையை பார்க்க போவான். இப்ப அப்படி இல்ல. இப்ப எல்லாம் பொண்ணுங்க தேவையில்லாம அனாவசியமா வெக்கப்பட மாட்டீங்க. அதுவும் இந்த மாதிரி சூழ்நிலையில நீ வெக்கப்படும் போது நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? இப்பவும் நீ என் ஒய்ஃப் தான், அதுக்காக நான் அத்துமீற முடியாது. ஏன்னா இந்த விஷயத்துல நான் கொஞ்சம் பழைய பஞ்சாங்கம்னே வச்சுக்கோயேன். உன் கழுத்துல தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் உன்னை சொந்தமாக்கிக்கணும்னு முடிவுல இருக்கேன் என்று அவன் பேசுவதை கேட்டு அபர்ணா சிரித்துக் கொண்டிருந்தாள். போதும் முகி, அபர்ணாவுக்கு வெக்கம் விட்டு போச்சு என்று சிரித்துக் கொண்டே கூறிவிட்டு, ஆமா டாக்டர் என்ன சொன்னாரு, முதல்ல அத சொல்லு என்றாள். முகிலன், அவரா, அவனுக்கு வீட்டுல வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னு சொன்னாரு. என் பிரதர்னு தான் சொல்லி வச்சிருக்கேன். நாளைக்கு காலையில அவர் அழைச்சிக்கிட்டு நிரஞ்சனை பார்க்க போகணும். அதுக்குள்ள அவன் காயத்துக்கெல்லாம் மருந்து போட சொல்லியிருக்கேன். ட்ரெஸ் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கேன். பாப்போம் நாளைக்கு அவர் பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னு என்றான். அப்புறம் நிரஞ்சன் என்ன சொல்றான், வழிக்கு வந்தானா என்று அபர்ணா கேட்க, இது வரைக்கும் எல்லாத்துக்கும் ஓகே சொல்லியிருக்கான். ஆனா அவனை இப்படியே விட்டாலே அவன் கண்காணாம எங்கேயாவது ஓடி போயிடுவான். அப்பு, இவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து நந்தினி கிட்ட அனுப்பி அதெல்லாம் நமக்கு தேவையான்னு கூட தோணுது. இன்னைக்கு போட்ட போடலையே பையன் ஆடி போயிருக்கான் என்றான். அபர்ணா சற்று யோசித்து விட்டு, இல்ல முகி, இவன் பயந்து போய் ஓடினாலும் நந்தினி விட மாட்டா. அதுவும் நிரஞ்சன் எங்கேயாவது ஓடி போயிட்டானா அவ எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு தெரியாது. பழையபடி ஒன்ன தேடி வருவாளா, இல்ல நிரஞ்சனை எப்படியாவது தேடி கண்டுபிடிக்கணும்னு நினைப்பாளா, இல்ல எப்போதும் போல தினமும் ஒருத்தரோட சுத்துவாளான்னு நம்மளுக்கு தெரியாது. இவன் பயப்படுறான்னு அதை நம்பி நீ அனுப்புனேனா அதுக்கப்புறம் நமக்கு தேவைன்னா இவனை திரும்பி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நல்லதோ கெட்டதோ ஏதோ அவனை சரி பண்ணி அவன் பொண்டாட்டிக்கிட்ட அனுப்பிடுவோம். அதுக்கப்புறம் அவனாச்சு அவளாச்சு என்றாள். முகிலன் அவள் பேசியதை கேட்டு யோசித்துக் கொண்டிருந்தான். என்ன முகி, ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்க என்று அபர்ணா கேட்க, இல்ல அவனுக்கு ட்ரக்ஸை விட பொண்ணுங்க மேல இருக்கிற அடிக்ஷன் தான் ஜாஸ்தியா இருக்கு. அதுவே ஒரு நோய் தான் அப்பு. பொண்டாட்டியா இருந்தாலும் அவளுக்கும் உடம்பு சரியில்லாம போகலாம், இல்ல வேற ஏதோ காரணமா கூட இருக்கலாம். வீட்டுல எவ்வளவோ நல்லது கெட்டது நடக்கும், அதெல்லாம் அவனுக்கு புரியாமையா இருக்கும் சொல்லு. அதையும் மீறி அவனால கண்ட்ரோல் பண்ண முடியலனா அப்ப அது ஒரு நோய் தான். டாக்டர் கிட்ட நாளைக்கு அதை பத்தியும் கேட்கணும். இது வரைக்கும் வெளியில எந்த பொண்ணுகிட்டையும் தப்பா நடந்துகிட்டது இல்லைங்கிறான். ரேப் கேஸ்ல உள்ள போயிடுவோங்கிற பயம் இருக்கிற வரைக்கும் தான் ஒழுங்கா இருப்பான். ஆனா தன்னோட தேவை பூர்த்தி ஆகலைன்னா அந்த பயமும் விட்டு போகும். அப்ப ரேப்போட நிறுத்துவான்னு கூட சொல்ல முடியாது. அந்த பொண்ணுங்களால பிரச்சனை வரும் தெரிஞ்சா அந்த பொண்ணுங்களை கொலை பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இதை எல்லாரும் சாதாரண விஷயமா பாப்பாங்க. ஆம்பளைனா அப்படிதான் இருப்பான்னு நினைப்பாங்க. ஆனா அவனோட இந்த பழக்கம் எத்தனை பேரோட வாழ்க்கையை அழிக்குதுன்னு யாரும் உணர்றது இல்ல.
ஆரம்பத்திலேயே இது தெரிஞ்சிருந்தா அவனுக்கு அப்பவே ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்கலாம், இல்ல கண்ட்ரோல் பண்றதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாத்திருக்கலாம் என்று அவன் பேசுவதை கேட்ட பிறகுதான் அபர்ணாவும் நிரஞ்சன் தன்னிடம் எப்படி நடந்து கொண்டான் என்று யோசிக்க ஆரம்பித்தாள். தான் கர்ப்பமாக இருக்கும் விஷயம் தெரியும் வரை அவன் ஒரு நாளும் அவளை விட்டதில்லை. அவள் முடியாது என்று கூறும் போதெல்லாம் வெறி பிடித்தவன் போல் அவளிடம் சண்டை போடுவான். வீட்டில் இருக்கும் பொருளை எல்லாம் தூக்கி போட்டு உடைப்பான். அதற்கு பயந்தே அபர்ணா கர்ப்பமானவுடன் சிறிது நாட்கள் அவள் தந்தை வீட்டிற்கு சென்று விட்டாள். அந்த நேரம் பார்த்துதான் அவனுடைய பலவீனத்தை புரிந்து கொண்டு நந்தினி அவனை தன்வசமாக்கிக் கொண்டாள். இது எல்லாம் தெரியாமல் நாம் கர்ப்பமாக இருக்கும் பொழுது அவனை நாம் ஒதுக்கியதால் அவன் தன்னை வேண்டுமென்றே ஒதுக்குகிறான் என்று தவறாக புரிந்து கொண்டோம். இவள் இப்படி யோசித்துக் கொண்டிருக்க முகிலன், அப்பு அப்பு என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க என்று அவள் தோளை தொட்டு உலுக்க அபர்ணா கடந்த காலத்தில் இருந்து வெளியே வந்தாள். ஒன்னும் இல்ல முகி என்று அவள் கூறி சமாளிக்க முகிலன் அவள் கடந்த காலத்திற்குள் சென்று விட்டாள் என்று புரிந்து கொண்டு, ஹலோ, நான் ஒருத்தன் இங்க இருக்கேன், முடிஞ்சு போனதெல்லாம் யோசிக்க வேண்டியதில்ல, இப்ப பண்ண வேண்டியதை மட்டும் யோசி என்று அவன் கூறி முடிப்பதற்குள் அபர்ணா சிரித்துக்கொண்டே அவனை நெருங்கி, நானும் ஒன்னும் சாமியார் இல்ல என்று அவன் உதட்டில் முத்தமிட்டாள். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா பதுவின் கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.